வணக்கம் மக்களே, ஏசி உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கிறது மக்களே. 4 முக்கியமான அறிவிப்பு. வெயில் இன்னமும் வாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் ராத்திரியெல்லாம் ஏசி ஓடுகிறதா? ஏசியை முறையாக பயன்படுத்துவதன் மூலியமாக கரண்ட் பில்லை பாதியாக குறைக்க முடியும். அதனால் ஏசி இருக்கக்கூடியவங்க செம்மையான ஒரு ஐடியா வந்திருக்கு. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏசி தவிர்க்க முடியாத தேவையாகிவிட்டது. ஏசி ஓடினாலும் கூட கரண்ட் பில் மிச்சப்படுத்த இதோ குட்டி குட்டி டிப்ஸ் வழங்கியிருக்கிறாங்க. அக்னி நட்சத்திரம் நடந்து கொண்டிருப்பதினால் அதிக வெப்பமும் புழக்கமும் இன்னமும் நீடிக்கிறது. கோடை மழையும் அவ்வப்போது பெய்து வந்தால் கூட வெயிலின் தாக்கம் குறையவில்லை மக்களே. அதனால் தான் வீடுகளில் ஏசி, ஏர் கூலர்களின் பயன்பாடு அதிகரிச்சிருக்கு. ஏர் கூலருடன் ஒப்பிடும்போது ஏசிக்கு செலவு சற்று அதிகம்தான் என்றே சொல்லலாம் மக்களே. அதிகமாக பயன்படுத்தினாலும் கரண்ட் பில் குறைவாக வரணுமா? இதோ ஒரு சில டிப்ஸ்களை பார்க்கலாம் மக்களே. ஏசியினுடைய ஃபில்டரை அடிக்கடி சுத்தம் செய்தாலும் ஏசி முழுமையாக சர்வீஸ் செய்தாலும் கரண்ட் பில் மிச்சமாகும். ஏனென்றால் இந்த ஏசி ஃபில்டர்களில் தூசி சேரும்போது அதனுடைய கூலிங் திறன் குறைந்துவிடும், மின் இழுவையும் அதிகப்படுத்துகிறதாம். அதே போல ஏசி ரூமுடைய கதவு ஜன்னல்களை அடிக்கடி திறக்கக்கூடாது. காரணம், அனல் காற்று உள்ளே வந்துவிட்டால் மீண்டும் அறை முழுமையாக ஜில் காற்று பரவ நேரங்கள் பிடிக்கும். இதனால் கரண்ட் பில்லும் அதிகமாகிவிடும். ஏசியுடன் சேர்த்து சீலிங் ஃபேனை ஓடவிட்டால் குளிர்ந்த காற்று அறை முழுவதும் பரவிவிடும். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில மின்துறை அதிகாரிகள் ஏசியை பயன்படுத்துவது குறித்து ஒரு சில டிப்ஸ் தருகிறார்கள். அதாவது ஏசியை பொறுத்தவரை ஒவ்வொரு டிகிரி வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுதும் 6% மின்சாரத்தை சேமிக்க முடியும் என்கிறார்கள் அதிகாரிகள். எப்போதுமே குறைந்த வெப்பநிலையின் ஏசியை வைக்காமல் 16 அல்லது 18 டிகிரியில் வைக்க வேண்டுமா? மனிதனுக்கு தேவைப்படும் சராசரியான வெப்பநிலையானது 24 டிகிரி என்பதினால் இந்த 24 அளவிலேயே ஏசியை வைத்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். குறைந்தபட்சம் 25லிருந்து 27 டிகிரி செல்சியஸ் ஏசியை பயன்படுத்தும் பொழுது மின் பற்றாக்குறை ஏற்படாது என்றும் என்கிறார்கள். ஏசியை பயன்படுத்தும் பொழுது ஏசியுடைய ரிமோட்டை சரியாக கையாள தெரியணும், பயன்படுத்த தெரியணும் மக்களே. ரிமோட்டில் ஏசி ஆன் செய்யும் பொழுதும் டைமர் செட் செய்து கொள்ளுங்கள். அதாவது அறை முழுவதும் குளிர்ந்ததுமே ஏசி தானாகவே அணைந்துவிடும், ஆஃப் ஆயிடும். அதே போல் ஏசி ரிமோட் கண்ட்ரோலில் மட்டுமே ஆஃப் செய்யக்கூடாது, ஸ்டெபிலைசருடைய சுவிட்சையும் சேர்த்து ஆஃப் செய்ய வேண்டும். இதனால் மின்சார கட்டணத்தை சுலபமாக சேமிக்க முடியும் என்றும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் அறிவுறுத்தியிருக்கிறது. ஏசி ரிமோட்டால் ஆஃப் செய்தாலும் கூட அதனுடைய பயன்பாடு இருந்து கொண்டே தான் இருக்கும். டைமர் செட் செய்த பிறகும் ஏசி ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகே ஸ்லீப் மோடிற்கு செல்லும் மக்களே. அதை தவிர முழுமையாக ஆஃப் செய்யப்படுவதில்லை. ஏனென்றால் ஸ்டெபிலைசரை நீங்கள் சுவிட்சை ஆஃப் செய்தால் மட்டுமே கரண்ட் பில் அதிகமாக வருவதை குறைக்க முடியும் என்று அதிகாரிகள் உறுதியாக சொல்கிறாங்க. ஸோ அதனால் அடிக்கடி வீட்டு ஜன்னலை திறக்காதீங்க ஏசி ரூம் ஓடிக்கிட்டு இருக்கிறதுல. அது மட்டும் இல்லாமல் அதை அடிக்கடி சர்வீஸ் பண்ணுங்கள் உங்களுடைய ஃபில்டரை. இன்னொன்றாக உங்களுடைய ஸ்டெபிலைசரையும் கரெக்டாக சுவிட்சை ஆஃப் பண்ணுங்க மக்களே. டைமர் செட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு 4 விதமான முக்கிய அறிவிப்புகள் உங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க மக்களே. இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஏசி வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க.